ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லா குட்டீஸ்க்காகவும் புதுச்சேரி தொலைக்காட்சி நிலையம் வழங்கும் சுட்டீஸ் குட்டீஸ் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த கோடை காலத்தில் வெயில்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கு இல்லையா? அப்படி வெயில்லாம் அதிகமாக இருக்கக்கூடாதுன்னா நம்ம என்ன பண்ணணும்? நிறையா செடிகள் மரங்கள்லாம் நடணும். அப்படி நட்டாதான் அது மரமாக வளர்ந்து வந்து நம்மளுக்கு நிறைய பயன்களை தரும். என்னென்ன பயன்கள் தரும்? நம்மளுக்கு நல்லா காற்று அடிக்கும், நிறையா நிழல்கள் தரும், அப்புறம் சுவையான கனிகள் தரும் இல்லையா? குட்டீஸ், அடுத்து உங்களுக்காக கீதா மேம் தண்ணீர் மற்றும் அதன் பயன்பாடுகளை பற்றி ஒரு பாட்டாவே பாட போகிறாங்க. அது என்னன்னு கேட்கலாமா?
தண்ணியை பற்றி தெரிஞ்சுக்கிறதுனால நம்ம ஒரு தண்ணியை பற்றின ஒரு திருக்குறள் சொல்லலாம். சொல்லலாமா? வாங்க. நீரின்றி அமையாது உலகெனின் யார் யாருக்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு இல்லையா? இந்த திருக்குறளை எழுதியது யாரு? திருவள்ளுவர். திருக்குறள் மாதிரி ஒரு சிறப்பான நூல் இந்த உலக வேற எந்த மொழியிலும் கிடையாது. ஏன்னா தம் தமிழ் மொழி மிகச்சிறந்த மொழி. நம்ம நிறைய மொழிகள் கற்றாலும் நம்ம என்ன செய்யணும்? தமிழ் மொழியை பேசவும் எழுதவும் கற்றுக்கணும். இங்கே பாருங்க, என்னது இது? Living things and non living things. Living திங்ஸ்னா உயிருள்ள பொருட்கள். எதெல்லாம் உயிருள்ள பொருட்கள்? மனிதர்கள், இங்கே பாருங்க மரங்கள், விலங்குகள் இல்லையா, பறவைகள், அதெல்லாம் உயிருள்ள பொருட்கள். இவையெல்லாம் இந்த உலகத்தில் வாழ தண்ணீர் தேவை. அடுத்ததுங்க பாருங்க, நான் லிவிங் திங்ஸ், உயிரற்ற பொருட்கள். எதெல்லாம் உயிரற்ற பொருட்கள் பாருங்க, கேப், அம்பர்லா, கார் இல்லையா, இவையெல்லாம் இந்த உலகத்தில் வாழ தண்ணி தேவையில்லை. ஆ ஏன்னா இதெல்லாம் நம்ம போல மனிதர்களால் உருவாக்கப்பட்டது. சரி, இதனை நம்ம சுத்தம் செய்ய மட்டும்தான் தண்ணி தேவைப்படும். சரிங்களா? தண்ணினா என்ன? தண்ணீர் நமக்கு இயற்கை கொடுத்த மிகப்பெரிய வரம் இல்லையா? நம்ம வாழற இந்த பூமியில் எழுபத்தி ஒரு சதவீதம் தண்ணியாலையும் இருபத்தி ஒன்பது சதவீதம் நிலத்தாலையும் இருக்குது. சரி, நம்ம நாட்டின் பெயர் என்ன? நம் நாட்டின் பெயர் இந்தியா இல்லையா? சரி, நம்ம நாடு மூணு பக்கமும் நில நீராலையும் ஒரு பக்கம் நிலத்தாலையும் இருக்குது இல்லையா? இந்த தண்ணிலாம் நமக்கு எங்கேருந்து கிடைக்குது? இந்த தண்ணிலாம் நமக்கு மழையின் மூலயமா மட்டும்தான் கிடைக்கும். சரி, நம்ம மழை பெய்யுன்னா நம்ம என்ன செய்யணும்? மழை பெய்யுன்னா நம்ம நிறைய மரங்களை வளர்க்கணும். சரியா? சரி, இப்போ நம்ம ஊரில் என்ன அது மழை பெய்யுது. நம்ம ஊரில் மழை பெய்யும் போது எப்படி இருக்கும் பார்க்கலாமா? முதல்ல துளி துளியாக மழை பெய்யும், அதுக்கப்புறம் நிறைய மழை பெய்யும், எங்கே பார்த்தாலும் தண்ணியாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வெளியில் போகும்போது நம்ம மேலாம் தண்ணி வாரி அடிக்கும் இல்லையா? சரி, இதை பற்றி ஒரு பாட்டு பார்க்கலாமா? சரி.
Drops of water falling down, it's raining pouring in my town. Water, water all around, splash, splash on the ground. Drops of water falling down, it's raining pouring in my town. Water, water all around, splash, splash on the ground. Splash, splash on the ground. சரி, நம்ம இப்போ தண்ணியை பற்றி நம்ம ஊரில் மழை பெய்யும்போது தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? அது மாதிரி இந்த தண்ணி நமக்கு எத்தனை விதமாக கிடைக்குது? மூணு விதமாக நமக்கு இந்த தண்ணி கிடைக்குது. எந்தெந்த விதம்னு பார்க்கலாமா? இது என்னது? சாலிட். சாலிட்னா திண்மம். திண்மம்க்கு ஐஸ் மாதிரி இருக்கும் இல்லையா, அதுதான் சாலிட். அடுத்தது லிக்விட். லிக்விட்னா என்னது? திரவம். திரவம்னா தண்ணி மாதிரி இருக்கு இல்லையா, அதுதான் லிக்விட். அடுத்தது என்னது? கேஸ். கேஸ்னா ஆவியாகுதல். இங்கே பாருங்க, நம்ம வீட்டில் தண்ணியை நம்ம கொதிக்க வைப்போம் இல்லையா? கொதிக்க வைக்கும்போது மேலே ஆவி போகும் பார்த்துருக்கீங்களா? அதுதான் அந்த ஆவியாகுதல். சரியா? இந்த ஆவியாகுதல் முறைப்படி தான் நமக்கு கடல் நீர் ஆவியாகி மேலே போய் நமக்கு மழை பொழிவை கொடுக்குது. சரிங்களா? இதுதான் தண்ணீர் இல்லையா? நீங்கள் பார்த்துருக்கீங்களா தண்ணியை? இந்த தண்ணியில் கலரே இல்லை. அப்போ என்னது? தண்ணிக்கு கலர் கிடையாது. சரியா? உங்களுக்கு தெரிஞ்ச சுவையெல்லாம் சொல்லுங்க. என்னென்ன சுவையெல்லாம் உங்களுக்கு தெரியும்? இனிப்பு, கசப்பு, துவர்ப்பு, உவர்ப்பு, புளிப்பு, கார்ப்பு இல்லையா? சரி, இங்கே பாருங்க, நம்மளும் நீங்களும் நானும் மிஸ்ஸும் தண்ணி குடிக்கிறோம். இதில் ஏதாவது ஒரு சுவை தெரியுதா? இதில் எந்த சுவையும் தெரியல. அப்போ தண்ணிக்கு என்னது? சுவையே கிடையாதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். சரி, அடுத்தது இங்கே பாருங்க, மிஸ் என்ன பண்ணுறேன்? தண்ணியை மோந்து பார்க்குறேன். தண்ணியை மோந்து பார்த்துட்டேன். நீங்களும் பாருங்க, தண்ணியில் ஏதாவது வாசனை வருதா? தண்ணியில் எந்த வாசனையும் வரலை. அப்போ என்னது? தண்ணிக்கு வாசனையும் கிடையாதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். சரி, இதுலேருந்து நம்ம தண்ணிக்கு நிறம், மணம், சுவை இந்த மூணுமே கிடையாதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். சரி, நம்ம இப்போ தண்ணியை நம்ம எங்கெல்லாம் பயன்படுத்துகிறோன்றதை நம்ம பற்றி படிக்கலாமா? வாங்க. முதல்ல நம்ம தண்ணியை எதுக்கு பயன்படுத்துகிறோம்? இங்கே பாருங்க, ட்ரிங்கிங். ட்ரிங்கிங்னா என்ன? நம்ம தண்ணி குடிக்கிறோம் இல்லையா, அதுக்கு பேர் தான் ட்ரிங்கிங். நம்ம மட்டுமா தண்ணி குடிக்கிறோம்? இங்கே பாருங்க, விலங்குகளும் பறவைகளும் தண்ணி குடிக்கும் இல்லையா? சரி, ஏன் நம்ம தண்ணி குடிக்கிறோம்? நம்ம உடம்புல என்ன இருக்கு? ரொம்ப நிறைய தண்ணி தான் இருக்கு. இங்கே பாருங்க, நம்ம உடம்புல அறுபதுலேருந்து எழுபத்தஞ்சி சதவிகிதம் தண்ணி தான் இருக்குன்னு நம்ம இப்போ தெரிஞ்சுக்கிட்டோம். நம்ம என்ன பண்ணுவோம்? வீட்டில் விளையாடுவோம், சைக்கிள் ஓட்டுவோம் இல்லையா? அப்போல்லாம் என்ன ஆகும்? நமக்கு நம்ம உடம்புல இருக்கிற தண்ணி இந்த மாதிரி வியர்வை வழியாக என்ன பண்ணும்? தண்ணி வெளியில் வந்துடும். நம்ம உடம்பு என்ன ஆகும்? சோர்ந்து போயிடும். நம்மளால் எந்த வேலையும் செய்ய முடியாது. உடனே நம்ம நிறைய தண்ணி குடித்தா மட்டும்தான் நம்மளால் சுறுசுறுப்பாக இயங்க முடியும். சரிங்களா? சரி, நம்ம என்ன பண்ணணும்? அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு எத்தனை கிளாஸ் தண்ணி குடிக்கணும்? இங்கே பாருங்க, கவுண்ட் பண்ணுங்க. One two three four five six seven eight. At least ஒரு நாளைக்கு எட்டு டம்ளர் தண்ணியாவது நம்ம குடிக்கணும். சரிங்களா? நம்ம உடலில் உள்ள வெப்பநிலையை சரியாக வச்சுக்கவும் இந்த தண்ணி தான் பயன்படுது. அதுக்கப்புறம் முக்கியமாக ஒன்று, நம்ம உடலில் இருக்கிற நச்சுக்களை வெளியேற்றவும் இந்த தண்ணி தான் பயன்படுது. சரி, அதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவையான உடலுக்கு தேவையான சத்துக்களை அனைத்து உறுப்புகளுக்கும் கொண்டு செல்லவும் இந்த தண்ணி தான் நம்ம பயன்படுத்துகிறோம். சரி, இப்போ நம்ம நிறையா தண்ணி குடிக்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? அடுத்தது நம்ம தண்ணி எதுக்கு பயன்படுத்துகிறோம்னு பார்க்கலாமா? இங்கே பாருங்க, என்னது இது? இதுதான் ப்ரஷ்ஷிங் இல்லையா? ப்ரஷ் பண்ணுறதுக்கும் நம்ம தண்ணியை தான் பயன்படுத்துகிறோம். சரி, நம்ம என்ன பண்ணணும்? காலையிலையும் நை இரவிலும் நம்ம கண்டிப்பாக பல் துலக்கணும். பல் துலக்கிய பிறகு என்ன பண்ணணும்? தண்ணியை வச்சு வாயை சுத்தம் செய்யணும். சரி, நம்ம எந்த ஒரு உணவுப் பொருள் அடிக்கடி சாப்பிட்டாலும் அதுக்கப்புறம் தண்ணியை வச்சு வாயை சுத்தம் செய்யணும். சரியா? இது ஒரு நல்ல பழக்கம். அடுத்தது நம்ம தண்ணியை எதுக்கு பயன்படுத்துகிறோம்? என்னது இது? பாத்திங். பாத்திங்னா என்னது? குளிக்கிறது இல்லையா? குளிக்கிறது ஏன் நம்ம குளிக்கிறோம்? நம்ம உடம்புல இருக்கிற கிருமிலாம் போகிறதுக்காக, கிருமி அழுக்கெல்லாம் போகிறதுக்காக நம்ம குளிக்கிறோம் இல்லையா? சரி, இப்போ உங்கள் வீட்டில் உங்களை யார் குளிக்க வைக்கிறா? அம்மா குளிக்க வைக்கிறாங்களா? சரி, நீங்களாம் இப்போ கொஞ்சம் வளர்ந்துட்டீங்க இல்லையா? என்ன பண்ணணும்? நீங்களே குளிக்க கற்றுக்கிட்டோம். அடுத்தது நம்ம தண்ணி எதுக்கு பயன்படுத்துகிறோம்? இங்கே பாருங்க, என்னது இது? குக்கிங் இல்லையா? குக்கிங்னா என்னது? சமையல் செய்ய. நம்ம சாப்பிட்ற தினமும் சாப்பிட்ற சாப்பாடு செய்ய நம்மளுக்கு எது முக்கியமாக தேவை? தண்ணி தான் ரொம்ப முக்கியமாக தேவை. நம்ம உணவில் என்ன பண்ணோம்? தினமும் சரிவிகித உணவாக சாப்பிட்ணும். சரிவிகித உணவுனா என்ன? அரிசி, பருப்பு, காய்கறிகள், பழங்கள், மீன், முட்டை இதெல்லாம் நம்ம இந்த உணவில் சேர்த்துக்கணும். சரியா? சரி, இங்கே பார்த்தீங்களா, அந்த காலத்தில் தாத்தா பாட்டிலாம் எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்காங்க. ஏன்? ஏன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த காலத்துலலாம் சிறுதானியங்களை உப சாப்பிட்டாங்க. எப்படி சாப்பிடுவாங்க? என்னென்னலாம் சிறுதானியங்கள் சாப்பிட்டாங்க? திணை, வரகு, சாமை, குதிரவாளி, கம்பு, சோளம் இதெல்லாம் சாப்பிட்டாங்க இல்லையா? அதனால தான் அவங்க என்னது இன்னமும் ஹெல்த்தியாக இருக்காங்க. நம்மளும் என்ன பண்ணணும்? நம்ம உணவில் சிறுதானியங்களை சேர்த்துக்கணும். சரியா? அடுத்தது நம்ம எதுக்கு தண்ணி தேவைப்படுது பாருங்க. கிளீனிங். கிளீனிங்னா என்னது? சுத்தம் செய்தல். நம்ம வீட்டை மட்டும் சுத்தமாக வச்சுக்கிட்டா போதுமா? இல்லை, நம்ம சுற்றுப்புறத்தையும் நம்ம நாட்டையும் முக்கியமாக என்ன பண்ணணும்? சுத்தமாக வச்சுக்கணும். அடுத்தது நம்ம தண்ணி எதுக்கு தேவைப்படுது? இங்கே பாருங்க, துணிகளை துவைக்கிறதுக்கு. நம்ம தண்ணி நமக்கு எவ்வளோ விஷயங்களுக்கு தேவைப்படுதுன்னு தெரிஞ்சிட்டோம். குளிக்கிறது, குடிக்கிறதுக்கு, நீச்சல் பழகுவதற்கு, சமைக்கிறதுக்கு எல்லாம் தேவைப்படுது இல்லையா? அப்படிப்பட்ட தண்ணியை நம்ம என்ன பண்ணக்கூடாது? வீணாக்கவே கூடாது. நம்ம சேமித்து வைக்கணும். எப்படியெல்லாம் சேமிக்கலாம்? நம்மளால் முடிஞ்ச சின்ன சின்ன விஷயங்களில் நம்ம சேமித்து வைக்கணும்.
நம்ம வீட்டில் இருக்க காரு, டூ வீலர், சைக்கிள் இது எல்லாமே நம்ம க்ளீன் பண்ணுறப்போ பைப்புக்கு பதிலாக நம்ம பக்கெட்ஸை யூஸ் பண்ணும்போது நம்மளால் நிறைய தண்ணீரை சேமிக்க முடியும். நம்ம ப்ரஷ் பண்ணுறப்போ நம்ம தண்ணீரை திறந்து விட்டுட்டே ப்ரஷ் பண்ணிகிட்ருப்போம். ஸோ அப்படி பண்ணாமல் நம்மளுக்கு எப்போ தண்ணீர் தேவையோ அப்போ மட்டும் நம்ம அதை திறந்து யூஸ் பண்ணால் நம்மளால் நிறைய தண்ணீரை சேமிக்க முடியும். வாஷிங் மிஷினில் கம்மியாக துணி இருக்கிறப்போ பயன்படுத்தாமல் நிறைய துணி இருக்கும் போது பயன்படுத்தினீங்கன்னா நம்மளால் நிறைய தண்ணீரை சேவ் பண்ண முடியும். கிளாஸில் தண்ணி பிடிக்கிறப்போ நம்ம டேப்பை கொஞ்சமாக திறந்து தண்ணி பிடிக்கணும். இல்லைன்னா தண்ணீர் வந்து நிறைய வேஸ்ட் ஆகிடும். அதை நம்ம கரெக்டாக மூடியிருக்கோமா அப்படின்னு நம்ம ஒரு தடவை செக் பண்ணிக்கணும்.
அடுத்தது இங்கே பாருங்க, என்னது இது? வீட்டில் வாழக்கூடிய விலங்குகள். எதெல்லாம் வீட்டில் வாழக்கூடிய விலங்குகள் சொல்லுங்க? ஆடு, மாடு, பூனை, இதெல்லாம் வீட்டில் வாழக்கூடிய விலங்குகள். இவைகளுக்கும் இந்த உலகத்தில் வாழ தண்ணீர் தேவை. சரியா? அடுத்தது இங்கே பாருங்க, காட்டில் வாழக்கூடிய விலங்குகள்லாம் எது? காட்டில் வாழக்கூடிய விலங்குகள்லாம் சிங்கம், புலி, கரடி, யானை இல்லையா? இவைகளும் இந்த உலகத்தில் வாழ தண்ணி தேவைப்படுது. இங்கே பாருங்க, அடுத்தது என்னது? பறவைகள். பறவைகள்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச பறவைகள்லாம் சொல்லுங்க. என்னென்ன பறவை உங்களுக்கு தெரியும்? கிளி, புறா, மயில், சிட்டுக்குருவி, கொக்கு, இதெல்லாம் உங்களுக்கு தெரியும் இல்லையா? சரி, இவைகளுக்கும் இந்த உலகத்தில் வாழ தண்ணீர் தேவை. நம்ம என்ன பண்ணணும்? நம்ம இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் தண்ணியை மொட்டை மாடியில் வைக்கணும். ஏன்னா அவங்க கோடை கால வெய்ய காலத்தில் என்ன பண்ணும்? தண்ணிக்கு ரொம்ப கஷ்டப்படும் இல்லையா? அதனால் இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் தண்ணி வைக்கணும். நீ வரும் காலங்களில் நம்ம என்ன பண்ணக்கூடாது? நிறைய பொருளை சேமிக்கிறோமோ காசை சேமிக்கிறோமோ இல்லை, நிறைய தண்ணீரை நம்ம சேமிக்கணும். சரியா? நீங்களாம் நிறைய தண்ணியை சேமித்து நம்ம நாட்டையும் உயர்த்தணும். சரிங்களா? Thank you.
குட்டீஸ் எல்லாரும் தண்ணீரோட பயன்பாடுகளை பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இதுக்கப்புறம் நீங்களும் தண்ணீரை எங்கேயுமே வேஸ்ட் பண்ணாமல் யூஸ் பண்ண கற்றுக்கணும். புரிஞ்சுதா குட்டீஸ்? அடுத்து குட்டீஸோட சாதனைகளை இன்றைய உன்னால் முடியும் பகுதியில் நம்ம இப்போ பார்க்கலாம். விஹான் குப்தா தனது ஏழு வயதில் multiplication table one to thirty வரைக்கும் இருக்க மல்டிப்ளிகேஷன் டேபிளை within two minutes fifty one செகண்ட்ஸ்குள்ளே சொல்லி இந்த வேர்ல்ட் ரெக்கார்டை அச்சீவ் பண்ணியிருக்காங்க. கனவ் மிட்டல் தனது சிறு வயதில் three digits into one digit multiplication சம்மை seventy five multiplication சம்ஸை solve பண்ணி வித்தின் டூ மினிட்ஸ் சிக்ஸ் செகண்ட்ஸில் கம்ப்ளீட் பண்ணி இந்த வேர்ல்ட் ரெக்கார்டை அச்சீவ் பண்ணியிருக்காங்க. முடியாததுன்னு இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. உங்களாலேயும் முடியும் நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களாலேயும் நிறைய சாதனைகளை படைக்க முடியும். பாய் குட்டீஸ். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து பிரியா விடை பெறுவது உங்கள் பிரியதர்ஷினி.